السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. அல்லாஹு தஆலா நாம் செய்த பாவங்களை எல்லாம் மன்னிப்பானாக. நோயற்ற நீண்ட ஆயுளை, குறைவற்ற செல்வத்தை தந்து அவனுக்கு பொருத்தமான வாழ்வை நாம் வாழ்வதற்கு அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. நேற்றைய பயானிலே ஒவ்வொரு மனிதனும் உலகத்திலே உள்ளத்தை பயந்து வாழ வேண்டும் என்று பேசினோம். நம்முடைய உள்ளம் நம்முடைய உடம்பில் தான் இருக்கிறது, ஆனால் நம்முடைய கட்டுப்பாட்டிலே இல்லை. நம்முடைய உள்ளத்தின் கட்டுப்பாடு, இதயத்தின் கட்டுப்பாடு அல்லாஹ்வின் கையிலே இருக்கிறது. ஒரு மனிதனுடைய உள்ளம் எப்போது நன்மையை தூண்டும் அவனுக்கே தெரியாது. அந்த உள்ளம் எப்போது தீமைக்கு தள்ளும், தீமைக்கு இட்டு செல்லும் அவனுக்கே தெரியாது. அரபியில உள்ளத்திற்கு அரபியிலே கல்பு என்று சொல்லப்படுகிறது. உள்ளத்துக்கு அரபியில என்ன சொல்லுவாங்க? கல்பு. கல்பு புள்ளி உள்ள காஃப், காஃப் லாம் டே கல்பு. கல்புன்னு சொன்னாலும் என்ன அர்த்தம் தெரியுமா? புரளக்கூடியதுன்னு அர்த்தம், புரண்டுகிட்டே இருக்கும். அதனால அதுக்கு பேரே கல்புன்னு வச்சாங்க. அன்பர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உள்ளம் எப்படியெல்லாம் புரளும், எப்படியெல்லாம் திரும்பும் என்பதற்கு ஒரு அழகான உதாரணத்தை அல்லாஹ்வுடைய தூதரை போல இந்த உலகத்தில் யாருமே சொல்லியிருக்க முடியாது. பெருமானார் சொன்னாங்க, மசலுல் கல்வி, மனிதனுடைய உள்ளத்துக்கு உதாரணமாகிறது மசலு ரீஷத்தின் பி அரபி பலாத்தின், வெட்டவெளி மைதானத்திலே, காலி மைதானத்திலே கிடக்கக்கூடிய பறவையினுடைய இறகை போல. காலி மைதானத்திலே கிடக்கிற பறவையினுடைய இறகை போன்றதுதான் மனிதனுடைய உள்ளம் என்பது. யுகல்லிபுஹர் ரீஹு லஹரன் லிபஸ்லி, காலி மைதானத்துல ஒரு பறவையினுடைய இறகு கடந்தா காற்றடிக்கும். காற்று என்ன செய்யும்? அந்த காலி மைதானத்துல கிடக்கக்கூடிய பறவையினுடைய இறகை காற்று மேலும் கீழுமாக புரட்டிக்கிட்டே இருக்கும். காற்றடிக்கும் போது பாருங்களேன், இறகு கடந்தா இறகு இருக்குல்லங்க, பறவையினுடைய இறகு காற்றுல கடந்தா பாருங்க, காற்று மாற்றி மாற்றி புரட்டும், இங்க போடும் அங்க போடும், அந்த இறகை வந்து காற்று புரட்டிக்கிட்டே இருக்கும். காலி மைதானத்தில் கிடக்கக்கூடிய பறவையினுடைய இறகை நிமிஷத்துக்கு நிமிஷம் பல முறை பல முறை அந்த காற்று புரட்டி போடுவதை போல உன் உள்ளம் ஒரே இடத்துல இருக்காது, நிமிஷத்துக்கு 100 முறை உன்னுடைய உள்ளம் புரண்டு கொண்டே இருக்கும் என்று சொன்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பர்களே, எனவேதான் நம்முடைய சஹாபாக்களும் சாலிஹீன்களும் உள்ளத்தை ரொம்ப பயந்தாங்க.
யார் உள்ளத்தை பயந்தாங்க? ரசூலுல்லாஹோடு இருந்த சஹாபாக்கள் உள்ளத்தை பயந்தாங்க. உள்ளத்தை யார் பயந்தாங்க? அவுலியாக்களோடு வாழ்ந்த சாலிஹீன்கள் உள்ளத்தை பயந்தாங்க. நமக்கு யாருமே துணை இல்லை. ரசூலுல்லாஹ் கூட நம்ம வாழல, அவுலியாக்களை கூட ஒன்றும் நம்ம வாழல, சாதாரண மனுஷனா இருக்கிறோம். ஆனா உள்ளத்தை நம்ம பயப்படாம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நண்பர்களே, ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்ப்பதற்காக ஒரு முறை ஹஜ்ரத் உமரே ஃபாரூக் வருகிறார்கள். அபூபக்கர் சித்தீக் அவர்களோ எப்படி உட்கார்ந்து இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, தன்னுடைய நாக்கை தன் கையால புடிச்சு வச்சிருக்கிறாங்க. நாக்கை வந்து பாருங்க, இப்படி பாருங்க, நாக்கை பாருங்க, கையை பாருங்க, நாக்கை வந்து கையில புடிச்சு வச்சிருக்கிறாங்க. சுபஹானல்லாஹ். பார்த்தா எவ்வளவு வித்தியாசமா தானே இருக்கும். அப்படி பார்த்தா என்ன இப்படி உட்கார்ந்து இருக்கிறாரு என்று நாலு பேரும் பார்ப்பாங்க. அதெல்லாம் அவர் பார்க்கல, நாக்க கையால புடிச்சு வச்சிருக்கிறார். உமரே ஃபாரூக் பார்க்கிறாங்க, அபூபக்கர் வித்தியாசமா இருக்கிறான். மகு கஃபரல்லாஹ் உலக்க. சுபஹானல்லாஹ். எப்படி பேசணும் சஹாபாக்கள் தாங்க கற்று தருவாங்க. நம்ம எல்லாம் ஒரு ஆள் பேசுனா நாசமா போனவன விடுறா, வீணா போனவனை விடுறா அப்படின்னு சொல்லுவோம். அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? மகு கஃபரல்லாஹ் உலக்க, அபூபக்கரே அல்லாஹ் உங்களை மன்னிப்பனாக, நாக்கை விடுங்கள். ஒரு வார்த்தையை ஒரு ஆளை கண்டிச்சா கூட, ஒரு ஆளை திருத்தினா கூட நல்ல வார்த்தையை சொல்லி, என்ன லூசு மாதிரி நாக்க பிடிச்சிருக்கு அப்படி பேச மாட்டாங்க. மகு கஃபரல்லாஹ் உலக்க, அல்லாஹ் உங்களை மன்னிப்பானாக, நாக்கை விடுங்க. ஏன் நாக்கை கையில பிடிச்சிருக்கீங்கன்னு கேட்டாங்க. அபூபக்கர் சித்திக் சொன்னாங்க, நான் அந்த நாக்கை பயப்படுறேன், இந்த நாக்கை நான் பயப்படுறேன். அபூபக்கர் சித்திக்கு நாக்க பயந்தாரு. அவர் யாரு? இந்த சமுதாயத்தில் மட்டுமல்ல, மனித குலத்திலே நபிமார்களுக்கு அடுத்து மனித குலத்திலேயே அவர் ஈமான் தான் ஃபர்ஸ்ட். அவர் ஈமான போல உலகத்துல எல்லா ஈமானையும் சேர்த்தாலும், அபூபக்கர் சித்திக் ஈமான சேர்த்தாலும் எல்லா ஈமான விட அவர் ஈமான் தான் பெருசு. அந்த அபூபக்கர் எதுக்கு பயந்தாரு? நாக்குக்கு பயந்தார். நாக்கை படாத பாடுபடுத்துகிற உள்ளத்துக்கு பயந்தார். அவர் சொன்னாரு, இன்னஹாதா அவுரதனில் மவாரித, நாக்கை ஏன் பிடிச்சிருக்க என்று கேட்கிறீங்களா உமரே? இந்த நாக்கை நான் பயப்படுறேன். ஏன் தெரியுமா? நாக்கை கட்டுப்படுத்தணும்னு மனசுல நினைச்சா என்னால கட்டுப்படுத்த முடியல. நாக்கை கட்டுப்படுத்துறதுக்கு மனசுல நினைச்சா கட்டுப்படுத்த முடியல. என் மனசை மீறி நாக்கு பேசுது, அதனால நாக்கை புடிச்சு வச்சிருக்கிறேன், நாக்கை கையால புடிச்சு கட்டுப்படுத்துறேன்.
இந்த நாக்கை புடிச்சு வைக்காட்டா அழிவில் ஆழ்த்தக்கூடிய நாசத்தை தரக்கூடிய இடங்களுக்கு கொண்டு போய் இந்த நாக்கு என்னை தள்ளி விடுகிறது என்று சொன்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் உருவாக்கப்பட்ட தோழர் அபூபக்கர் சித்திக் அவர்கள். நண்பர்களே, உள்ளத்தை எந்த அளவுக்கு பயப்படுறது பாருங்க. உள்ளம் இருக்குது, சில சமயத்துல உள்ளம் செய்யக்கூடிய தீமை அந்த மனிதனை கெடுத்து விடுகிறது. உதாரணமாக சுஃபியானு சௌரி ராமஹுல்லா, சுஃபியானு சௌரி மிகப்பெரிய மகானுங்க, மிகப்பெரிய அவுலியா. நான் அவரை பத்தி முன்னால சொல்லியிருக்கிறேன். அவர் பேரு சுஃபியான் சௌரி, அவர் பேரு கிடையாது. அப்படி யாரும் பேர் வைக்க மாட்டாங்க. அவர் தனக்குத்தானே அந்த பேரை வச்சுக்கிட்டார். எவனும் அந்த பேரை வைக்க மாட்டான். நம்மளை பார்த்து யாராவது மாடு மாடு எருவு மாடுன்னு தான் பேசுறோம். தனக்குத்தானே அவர் மாடு என்று பெயர் வைத்துக் கொண்டார். சுஃபியான சௌரி, சௌரினா காளை மாடு, மாடுன்னு அர்த்தம். அவர் பேர் சுஃபியான் தான். மாடுன்னு அவருக்கு யார் பேர் வச்சா? எவனும் வைக்கல, அவர் தான் தனக்கு மாடுன்னு பேர் வச்சார். சுப்ஹானல்லாஹ். இப்படி ஒரு அவுலியா. என்ன காரணம்? ஒரு முறை பள்ளிவாசலுக்கு உள்ள நுழையும் பொழுது வலது காலை முதல்ல வைக்கணும், அதுதான் சுன்னத்து. வெளியே போகும்போது இடது காலை முதல்ல வைக்கணும், அதுதான் சுன்னத்து. நிறைய பேர் எந்த காலை வைக்கிறேன்னு பார்க்கறதே இல்லை, பேசாம உள்ள புகுந்துறது. நண்பர்களே, ஒரு முறை சுஃபியான சௌரி மறந்து போய் உள்ள வரும்பொழுது, பள்ளிவாசலுக்குள்ள வரும் பொழுது வலது காலுக்கு பதிலாக இடது காலை வச்சுட்டார். அப்போது அவருக்கு அல்லாஹ் தஆலா காட்டி கொடுத்தான். வலது காலத்துல முதல்ல வைக்கணும், இடது காலை வச்சுட்டாருல அல்லாஹ் காட்டி கொடுத்துட்டான். ஒரு சப்தத்தை அல்லாஹ் எழுப்புனான், மாடு மாடு மாடுன்னு ஒரு சப்தம் கேட்டு, அசரீர் சப்தம் அவருக்கு கேட்குது. ஏன் சுன்னத்தை மறந்துட்டியடா, ஒரு சுன்னத்தை ஒரு முறை மறந்துட்டியே, நீ மாடு இல்லையா என்று சப்தம் கேட்ட உடனே அன்னையிலேருந்து அவர் பேர் வச்சாரு, நான் இனிமே மாடுதான், மனுஷன் கிடையாது. ஏன் எந்த காலத்திலையும் இனிமேல் என் உள்ள இதை மறக்க கூடாது, ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை மறக்க கூடாது. ஒரு சுன்னத்தை விட்டதை விட்டா அவர் தனக்கு மாடுன்னு பேர் வச்சா நாம எல்லாம் நமக்கு மனுஷனே பேர் வைக்க முடியுமா? யோசித்து பாருங்கள் பெருமக்களே. அந்த சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, நான் தினசரி தஹஜ்ஜத்தை தொழுதுட்டு இருந்தேன். அவர் சொன்னார், தினசரி தஹஜ்ஜத்தை விடாம தொழுது கொண்டிருந்தேன். ஆனா திடீரென பார்த்தா ஒரு 5 மாசம் எனக்கு தஹஜ்ஜத்து கிடைக்கல. எத்தனை மாசம்? 5 மாசம் தஹஜ்ஜத்து கிடைக்கல என்று கவலைப்பட்டு சொன்னார். அப்போ கேட்கப்பட்டுச்சு, நீ உங்களுக்கு எப்படிங்க தஹஜ்ஜத்து தப்பிச்சு?
எதனால தஹஜ்ஜத்து கிடைக்கணும்னு கேட்ட பொழுது சொன்னாங்க, இது அன்பின் அது நப்துஹு, நான் ஒரு பாவம் செஞ்சிட்டேன். ஒரு பாவத்துக்கு எத்தனை மாசத்தை அல்லாஹ் தஹஜ்ஜத்தை தடுத்தான்? 5 மாசம் தடுத்தான். அப்ப என்ன புரியணும்? பாவம் செஞ்சா என்ன சொல்ல முடியாது, தஹஜ்ஜத்து சொல்ல முடியாது. ஒரு பெரியவங்கள்ட்ட ஒரு ஆள் கேட்டார், வாப்பா எல்லாரும் தஹஜ்ஜத்து தொழுவுறாங்க வாப்பா, என்னால தொழ முடியல வாப்பா, என்னப்பா வாப்பா காரணம்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், நீ போப்பா, பாவத்தை உடுப்பா, நீ தஹஜ்ஜத்தை தொழுதுருவேன்னு. சுப்ஹானல்லாஹ். சுஃபியான் சௌரி சொல்றாரு, ஒரு பாவம் செஞ்சேன், 5 மாசம் எனக்கு என்ன கிடைக்கல, தஹஜ்ஜத்து கிடைக்கல. என்ன பாவம் செஞ்சீங்க? சுஃபியான் சௌரி சொன்னாங்க, ரைத்து ரஜுலன் எபுக்கி, நான் ஒரு ஆளை பார்த்தேன், அந்த ஆள் துவா கேட்டுட்டே இருந்தாரு, அழுது அழுது துவா கேட்டாரு. 4 பேருக்கு முன்னால பப்ளிக்கான இடத்துல பள்ளிவாசல்ல உட்கார்ந்து துவா கேட்கிறாரு, 4 பேர் பார்க்குறாங்க, அழுது அழுது துவா கேட்கிறாரு. யாரு சொல்றா? சுஃபியான் சௌரி சொல்றான். அப்ப நான் அந்த ஆளை பார்த்து நினைச்சேன், ஒரு நல்ல மனுஷனா இருந்தா, சுத்தமான ஆளா இருந்தா தனியா உட்கார்ந்து அழ வேண்டியதுதானே, வீட்டுல உட்கார்ந்து அழுவலாம்ல, பள்ளிவாசல்ல உட்கார்ந்துக்கிட்டு 4 பேர் பார்க்கும்போது அழுகுறாருன்னு சொன்னா நான் என் உள்ளத்துல நினைச்சேன், ஹாதா முராயின், இவர் பெருமைக்காக அழுகிறார், இவர் முகஸ்துதிக்காரன், 4 பேர் இவரை பாராட்டணும்னு சொல்லித்தான் அழுகுறாருன்னு சொல்லி அழுத ஒரு ஆளை பத்தி இந்த ஆளு முகஸ்துதியின் காரணமாக அழுகிறாரோ, இது தப்பா நினைச்சேன் பாத்தீங்களா, அதுக்காண்டி 5 மாசம் தஹஜ்ஜத் கட்டாயிடுச்சு. அப்போ ஒரு ஆளை பத்தி தப்பா பேசல, 4 பேர்கிட்ட போய் தப்பா சொல்லல, ஊரெல்லாம் ஒரு ஆளை பத்தி தப்பா பேசி அசிங்கப்படுத்தல, தப்பா நினைச்சதுக்கு 5 மாசம் தஹஜ்ஜத்து அவுட்டு. அன்பர்களே, உள்ள மனுஷனை எப்படி எல்லாம் கெடுக்கும். கடைசியா ஒரு செய்தியை சொல்லி முடிச்சிடுறேன். ரபி இப்னு ஷபரா ரஹ்மத்துல்லாஹி சொல்றான், இவர் யாரு? ஈராக் நாட்டிலே வாழ்ந்த மிகப்பெரிய மகான், வணக்கசாலி ரபி இப்னு ஷபரா. அவங்க சொல்றாங்க, மனுஷன் எப்படி வாழ்றானோ அப்படித்தான் அவனுக்கு என்ன செய்யுங்க, மோத்து வரும். நேற்று ஒரு உதாரணம் சொன்னோம். ஒரு ஆளு காலமெல்லாம் காசிரா வாழ்ந்தாரு, மௌத்தா போறதுக்கு ஒரு நாளை முந்தி முஸ்லீமாயி சஹாபியா மௌத்தா போனாருன்னு சொன்னோம். இன்னைக்கு வேற உதாரணம், ஒரு ஆளு காலமெல்லாம் முஸ்லீமா வாழ்ந்தவர் ரபி இப்னு ஷபரா சொல்றாங்க, மௌத்துடைய கட்டத்துல அவர் இருக்கிறார், சக்கராத்துல இருக்கிறார் அந்த ஆள், அந்த முஸ்லீம். எல்லாரும் அவருக்கு களிமா சொல்லி கொடுக்குறான். யா ஃபுலான் குல் லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்கன்னு சொல்லி எல்லாரும் அவருக்கு களிமா சொல்லி கொடுக்குறாங்க. அந்த ஆள் என்ன பண்ணார் தெரியுமா? சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும். லா இலாஹ இல்லல்லாஹ் களிமா சொல்லுங்க சொல்லுங்கன்னு எல்லாரும் சொல்லி கொடுத்த பொழுது ஒண்ணு களிமா சொல்லியிருக்கணும், ஆனா பேசாமலாச்சு இருந்திருக்கணும். அவர் களிமா சொல்லலை. என்ன சொன்னார் தெரியுமா? இஸ்ரபு பஸ்கினி, நீயும் சாராயம் குடி, எனக்கு ஒரு கிளாஸ் சாராயம் தான்.
நீ சாராயத்தை நீயும் குடி, எனக்கு ஒரு கிளாஸ் சாராயம் இல்லை. யாரு சொல்றா? சக்கராத்துல கிடக்கிறவரு களிமா சொல்லி கொடுத்ததுக்கு களிமா சொல்லாம நீயும் குடிடா எனக்கும் குடிக்க தாடா அப்படின்னு சொன்னாரு. அப்படியே மௌத்தாக்கு. சாராயம் குடின்னு சொல்லிட்டு மௌத்தா போனார்னா ஒரு மனுஷன் எவ்வளவு பெரிய துர்பாக்கியம், களிமா சொல்லாம மௌத்தா. அல்லாஹ் தஆலா பாதுகாத்து. அதனால உள்ளத்தை நாம் பயந்து கொள்ளணும். உள்ளத்தை நம்மால கட்டுப்படுத்தவே முடியாது. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, என்ன கேட்டாங்க? சப்பித் கல்வி, இந்த துவா மறந்துடாதீங்க. சப்பித் கல்வி அலா தீனிக்க யா அல்லாஹ், என்னுடைய உள்ளத்தை மார்க்கத்தின் மீது சரிப்படுத்து, என் உள்ள கெட்டு போயிடக்கூடாது என்று நாயகன் கேட்டாங்கன்னா இந்த உலகத்துல யாரு இந்த துவாவை கேட்காம இருக்கும்? அல்லாஹ் தஆலா நம்முடைய உள்ளத்தை சீராக்கி தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.